All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பைரவருக்கு போய் ஏற்றணும் அப்படின்னா அது தேய்பிறை அஷ்டமி. ஒரு கஷ்டம் தீங்கணும்னா தேய்பிறை அஷ்டமி. வளரணும், என்னோட வளர்ச்சி, என் பையன் திருமணம் நடக்கணும், அப்ப வளர்ப்பிற அஷ்டமி. நோய் தீக்கணும், நொடி தீக்கணும், இதுக்கு தேய்பிறை அஷ்டமி. அப்ப அந்த தேய்பிறை அஷ்டமியில கோயிலுக்கு போயிட்டு இந்த பூசணிக்காய் வைக்கிறீங்கன்னா பூசணிக்காய் சுத்தி குங்குமத்தால பூசணிக்காய் சுத்தி ரவுண்டா போட்டுட்டு வட்டம் போட்டுட்டு அதற்கு நடுப்புற பூசணிக்காய் வச்சு விளக்கேத்தணும். இந்த சிகப்பு திரியில 27 மிளகு எண்ணி வச்சு திரிச்சு எடுத்துட்டு போய் பைரவருக்கு ஏத்தணும். அப்ப சிகப்பு திரியில தான் ஏத்தணுமே தவிர நீங்க வந்து குங்குமத்துல துவச்செல்லாம் ஏத்தக்கூடாது. குங்குமமும் மஞ்சளும் மங்களத்துக்கு உண்டான பொருட்கள். அதனால அதுல வந்து கலர் எல்லாம் போடக்கூடாது. குங்குமத்தை சுத்தி வேணா கோலம் மாதிரி போட்டுக்கிட்டு அது எதுக்கு போடுறாங்கன்னா எதிரிகளை தொல்லையில இருந்து என்னை நீக்கி என்னை காப்பாத்து, உன்னோட பாதுகாப்புல என்னை வெய்யின்னு கேட்கறதுக்கு தான் அதனோட அர்த்தம். குங்குமத்தை சுத்தி போடும் பொழுது அது ரத்த காயம். அப்ப தன்னை நம்பி வந்தவங்களை காப்பாத்தணும்னு அந்த பைரவர் ஓடி வரும்.